உங்கள் பத்திரிகாரங்க யாராவது இருந்தாங்கன்னா சேலத்தில் யார் என்னை பற்றி மல்லூர் மல்லூர் டவுன் பஞ்சாயத்தில் சேர்மேன் வேங்கை அய்யனார் என்னன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நான் வந்து யார்ட்டையும் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்க மாட்டேன்.
லில்லி லில்லி புட்டுன்றது இவ்வளோ பெரிய ஒரு மிருகம், ஒரு பறவை மாதிரி.
மிருகம் இல்லை அது, அது ஒரு ஒரு ஜான் இருக்கும். அது மலைப்பிரதேசத்தில் இருக்கும் அந்த இது. அது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த இதை நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கோம். அதனுடைய அதனுடைய சாராம்சம் பூரா டைரக்டர்கிட்ட இருக்குது.
குள்ள மனிதர் சொல்லுவாங்க, அதுவா சார்?
ஆ, குள்ள மனிதன் இல்லை, அது சும்மா ஒன்று ஜா ஒரு ஜான் தான் இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு இப்போ இருக்கிற அர மிகப்பெரிய அரசியல்வாதிகிட்ட அவர்கிட்ட இருக்குது. அது வந்து வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு.
இல்லை சார், அது என்ன லில்லி புட்டு எனக்கு தெரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
லில்லி புட்டுன்னா எனக்கும் அது நான் வந்து சொல்ல முடியாது. ஆனால்
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இதில் நான் எங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறோம்.
ம்
உங்களுக்கே ஒரு நாலேஜ் இல்லாமல் அந்த படம் ஃபைவ் லாங்குவேஜ் எடுக்க முடியுமா?
இல்லை, அதாவது லாங்குவேஜ் இருக்குது, அது முழுசாக டைரக்டர் தானே சொல்லணும், நாம் சொல்லக்கூடாதுல்ல.
அரிய வகை மிருகம், அரிய வகை மிருகம்,
அரிய வகை மிருகம் ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு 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 பெரிய மிகப்பெரிய ஒரு மனிதர்கிட்ட இருக்குது. அதை மையப்படுத்தி நம்ம கதை இப்போ அந்த லில்லி புட்டுன்றது நாங்கள் இப்போ இப்போ தயார் பண்ணிகிட்ருக்கிறோம்.
அதை மையப்படுத்தி
அது இது நாம் டா சொல்லக்கூடாது இல்லைங்களா? அது அது சரியாக இருக்காதுல்ல.
இல்லை சார், எனக்கு எனக்கு புரியல. நீங்கள் சொல்கிறது எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
லில்லி புட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்கள? ஆ,
அதோட அர்த்தம் என்ன, அது அது எப்படி இருக்கும்?
அது
அது நான் என்ன கேட்டேன்னா, எனக்கு லில்லி புட்டு சொன்ன வரைக்கும் குட்டி மனிதர்கள் சொல்லுவாங்க.
ஆ
அதனால தான் நான் அந்த குள்ள மனிதர்களாக கேட்டேன்.
சார் குள்ள மனிதர் மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில்
மிருகம், அரிய வகை மிருகம்,
அது ஒரு மிருக அரிய வகை மிருகம்னு அது வந்து இங்கெல்லாம் பெரிய பெரிய மலை பிரதேசத்தில் ஒரு அபூர்வமான ஒரு இதாக இருக்குது.
ஆக்சுவலாக சித்திரக்குள்ளர்கள்னு சொல்லுவாங்க.
அது ஒருத்தர் வச்சு ஒரு பூஜை போட்டு வச்சிட்ருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் சொல்கிறது. அது நம்ம இது
கற்பனை தான், கற்பனை.
கற்பனை.
சொல்கிறாங்க. அந்த மையமாக வச்சு மொத்தத்தில் ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அந்த அரிய வகை மிருகத்தை வச்சு இந்த படத்தை நம்ம தயார் பண்ணிகிட்ருக்குறோம். பண்ணிட்டோம். இப்போ இது நடிகர் நடிகை இப்போ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பாம்பே இருக்கார் டைரக்டர். நீங்கள் அவர் தெரியாது இருந்தால் வந்திருப்பார். ஏன்னா அவருடைய இதுதான் பூரா அவருக்கு தான் தெரியும். அதுக்கு கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக அந்த கதையை எழுதி ஒரு இது பண்ணி வச்சுருக்காரு.
டைரக்டர் பேர் என்ன?
அவதார் அவதார் கரா படத்தினுடைய டைரக்டர் அவதார்
அவதார் சங்கர் சாருடைய அசோசியேட்.
அரசியலில் இருந்து வந்து சினிமா துறைக்கு வந்த காரணம் என்ன சார்?
சார். நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் எங்கள் ஊருக்கு ஆர்டிஸ்ட்டு, மெயின் ஆர்டிஸ்ட்டு கூட்டிகிட்டு போவோம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு போய் அங்கே மல் சேலம் மல்லூரில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவோம்.
நாடகம் நடத்துவோம்.
கலை நிகழ்ச்சி மிகப்பெரிய ஏதாவது ஒரு சார் தான் கூட்டிகிட்டு வருவார். பெரிய ஆர்டிஸ்ட் லட்சுமி மேனன், தேவயானி,
சரத்குமார் பொண்ணு.
சரத்குமார் பொண்ணு, வ வருஷம் ஒரு ஆர்டிஸ்ட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் ஒரு கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கொண்டு போய் என் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி நான் நிகழ்ச்சி நடத்துவோம். நான்
நான் யாரையும் போய் கேட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணல. ஒவ்வொரு ஆஃபீஸும் போய் பார்க்கணும் இல்லையா? எனக்கு ஆஃபீஸும் சரியாக தெரியறதில்ல. வந்தால் ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன். அப்புறம் கண்டினியூ நான் எங்கேயும் போகிறதில்ல. வெளில இல்லை அந்தந்த ஷூட் போயிடும்போது நமக்கான டேட்ஸ் யாராச்சும் மெயினாக பார்த்தாங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி நான் யாரையும் நியமிக்காமல் வச்சுருக்கேன். அது ஒரு பெரிய மைனஸ் தான். ஸோ அது மிஸ் ஆகிட்டு இந்த படமா ஆ போயிட்டுருக்கு.
என்டர் the dragon shooting ஆரம்பிச்சாச்சு.
அது உண்மையான உண்மை இருக்கா அவர்கிட்ட?
இந்தியாவில் ஒரு அரசியல்வாதி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அது பெரிய அரசியல் உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதி யாருன்னு. இப்போ அவர் ஒன்றுமே பண்ண முடியல, அதனால் அவர்கிட்ட தான்
அது காலை.
இல்ல தெரியல சார், அதனால தான் கேட்குறோம்.
இருக்குதுங்கிற
யாருன்ட்டு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் சொல்லக்கூடாது இல்லை, அது அது சரியாக இருக்காது இல்லையா
சார்? என்னன்னா லில்லி புட்டை பத்தி உங்களுக்கே ஒரு புரிதல் இல்லை.
சார்?
அது கூட அது இல்லாம வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா? ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்குன்ட்டு.
ஆஹ, குற்றச்சாட்டு நாம் சொல்லலையே, குற்றச்சாட்டே வைக்கலையே.
ஆ நீ நீ இல்லை, நீங்க தான் சொன்னிருக்கீங்க இவ்வளோ நேரமா பெரிய அரசியல்வாதி இருக்கு, பெரிய அரசியல்.
நீங்கள் எப்படி குற்றச்சா சார்?
அதான் வந்து பத்திரிகையாளர் என்ன கேட்குறாங்கன்னா யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க
சினிமானாவே க சார் இல்லை சார், சினிமானே கற்பனை தான், கற்பனைன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்த்தோமா லில்லி புட்டை? ஏதோ சொல்கிறாங்கன்ட்டு நாம் ஒரு கதை படம் படம் எடுக்கணும்னு எடுக்கிறோம்.
சார். அப்போ நீங்க என்ன கற்பனையா சொல்றாங்கன்னு சொல்லுங்க.
அது
ஒரு அரசியல்வாதி இருக்குன்னு சொன்னீங்கன்னா பத்திரிகைகள் அப்படிதான் கேட்பாங்க
அப் அப்படி சொல்கிறாங்க. ஒரு
இல்லை, ஆக்சுவலாக கதையில் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்றது அது ஃபேண்டசி ட்ராமா தான்.
அதாவது இருக்கும், இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு இது சொல்கிறதுனா அதை வச்சு ஒரு மையமாக நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் அதில் நிறையா எத்தனையோ பிரச்சனை வரும், எல்லாம் வரும், எல்லாம் தான் வரும். அப்புறம் அப்புறம் சினிமாவுக்கு வந்துட்டாவே எல்லா பிரச்சனையும் தானே வரும். ம்,
இல்லை இல்லை, அந்த அரசியல்வாதி அந்த லில்லி விட்ட வைக்க காரணம் என்ன சார்?
அது ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குதுங்கிறாங்க அதில்.
அதான் என்ன சக்தி அது?
அது என்ன சக்தின்னு அப்புறம் உங்களுக்கு சார்
சார், அவங்க இப்போ அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்களா எதிர்கட்சியா இருக்காங்களா?
ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க.
பெரிய சார் அவங்க மோடியா சார்?
இந்தியா லெவலில் ஆளுங்கட்சி இல்லை, இந்தியா லெவலில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க.
இந்தியாவா தமிழ்நாடா சார்?
இந்தியாவில்,
சார் நீங்க
இந்தியா லெவலில்.
தமிழ்நாடு இல்லை, இந்தியா லெவலில்.
சார் நீங்க ஒரு அர ஒரு எப்படி நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கீங்கன்னா அரசியல், ஆமா, பேரூராட்சி தலைவரா இருக்கீங்க, அரசியல் முழுசு தெரியும், பல ஆண்டுகள் இருக்கீங்க இல்லையா?
பேரூராட்சி தலைவருங்க, பேரூராட்சி. ஆமாம் ஆமாம் சார்.
நீங்க அரசியல் விஷயமா அது முழுக்க முழுக்க அரசியல் கதையா தான் எடுக்கிறதுக்கு திட்டம் போடுறீங்க.
இல்லை இல்லை, சாரி சாரி, அப்படிலாம் இல்லை சார். இது கமர்ஷியல் அரசியல்.
இல்ல, கமர்ஷியலுக்குள்ள நம்ம நீங்க சொல்ற ஆஸ்பெக்ட் எல்லாமே அவர் ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னு நீங்க வந்து யாரையோ பின் பாயிண்ட் பண்றீங்கல்ல.
ம் சார், ஒரே நிமிஷம். இதே இல்லைண்ணா, ஒரு ஒரு பத்
இப்ப எல்லா கேள்வியும் அது ஒண்ணுதுல தான் நிக்குது.
ஒரே நிமிஷம் சார். இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பாம்பேவில் இருக்கார் டேரக்டரு, அவர் அவதார் டா டைரக்டர் வர சொல்லிடுறேன். என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்கணுமோ நம்ம சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறேன். அவர் ஏன்னா எனக்கு தெரியல அது, ஏன்னா டேரக்டர் தான் அது தெரியும்.
சிம்பிளா நீங்க என்ன பண்ணிருக்கலாம்னா சார், அந்த டாபிக்கே ஓபன் பண்ணாம வெறும் என்டர் த டிராகனை மட்டும் பேசியிருந்திருக்கலாம்.
நாம்
இப்ப லில்லி புட்டுன்னு சொன்ன போய் இப்ப அந்த டாபிக் எல்லாமே கேக்குறாங்கல்ல.
பட்டு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உண்மைதானே, உண்மைதானே சொல்கிறோம். இதில் ஒன்றும் ஒளிமறை ஒன்றும் இல்லையே.
சார் நீங்க
உண்மைன்றது நீங்க என்ன தேவையில்லையே.
நாம் படத்தை லில்லி புட்
நீங்க என்ன சொல்ல வரீங்க சார் சொல்லுங்க சார்.
இல்லை, லில்லி புட்டுன்றது நாங்கள் வந்து த தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம், பதிவு பண்ணியிருக்கிறோம்.
அது அது ஓகே சார், அது இஷ்யூவே இல்ல.
நாங்கள் அதை சொல்கிறோம். அது என்ன, அது உண்மை. சினிமா படம் எடுக்கிறாங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாகவும் எடுத்துடுறாங்க, எல்லாமே கற்பனை வச்சு தானே. இது கற்பனை.
சார் கற்பனையை சொல்றது வேற சார். நீங்க இப்ப என்ன சொல்றீங்க?
ஆ
அரசியல்வாதிகிட்ட இருக்கு இருக்கு இருந்து உறுதிப்படுத்தினே இருக்கீங்க.
அதுதான் அப்படி,
கற்பனையோட உண்மையும் இருக்குது சார்.
அதுதான் சார். அது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஒரு கற்பனை தான். ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, டேரக்டர் இது என்ன, நாம் அது நம்ம அது ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கராவில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. அவர் மிகப்பெரிய பூஜை போட்டு சாமி கும்பிட்றாருன்னு சொல்கிறாங்க. டேரக்டர் சொல்கிறாரு.
காலைல வாக்கிங் போவாரா சார்?
ஆ
காலைல வாக்கிங் போவாரா? யோகா பண்ணுவாரா?
தெரியல சார். சார் சார் அது தெரியல. இது வந்து அது டேரக்டர் நான் உட்காந்து வைக்கிறேன் சார். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுங்க, அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. எல்லாம் கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக அவர் தான் படிச்சிருக்காரு.
அந்த அரசியல்வாதி பத்தி சொல்லுவாரா?
ஆ சொல்லுவார், அவர் சொல்லுவார், சொல்லிடுவார்
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார். சார் இந்த நாட்டோட நம்பர் ஒன்னா நம்பர் டூவா சார்?
தெரியல சார்.
சிம்பிள்.
சார். அவர் தான் டைரக்டர் சார்.
நம்பர் ஒன்னா டூ, ஏன்னா ஒன்னை விட டூ ரொம்ப நீங்க சொல்ற எல்லாத்துலயும் இருக்காரு.
இல்லை சார், டைரக்டர் உட்காந்து வைக்கிறேன் சார். நீங்கள் என்ன கேட்கணுமோ அடுத்த வாரமே உங்களோட ப்ரெஸ் மீட் வச்சுருங்க, நான் உட்காந்து வைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன சார், இது என்ன நாம் என்ன இதாக பண்ண போகிறோம்? படம் எடுக்கிறோம், யார் வேணாலும் காட்டலாம். இப்போ பிரதமர் அங்கே இப்போ பிரதமரை கூட தான் இது பண்ணுறாங்க மாதிரி தான் வருது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாம் சொல்ல சொல்ல சொல்லலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேரக்டே வச்சு நம்ம சார்
பிரதமரை வச்சிருக்காருன்றீங்க.
இல்லை இல்லை,
இருக்கலாம் இருக்கலாம். அவர் அது அது ஒரு சக்தி வச்சுக்கிட்டு கூட அவர் பண்ணிகிட்டு இருக்கலாம், எல்லாத்தையும் இது பண்ணலாம். அது நம்ம சொல்கிற அது அப்படியே இருக்கலாம்.
ஓ, அவர் ஆன்மீகம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்றீங்க. ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கிறதுனால.
அது நம்ம படம் நம்ம எடுக்கிறோம், நம்ம அது சொல்லக்கூடாது இல்லை சார். நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டாக போட்டு எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. அது நாங்கள் சந்திக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை சார்.
அப்ப நீங்க டிஎம்கேல இருக்கீங்களா சார்? டிஎம்கேல இருக்கீங்களா
சுயேட்சை
இல்லை சார், நான் சுயேட்சையாக தான் இருபத்தஞ்சி வருஷமாக சேர்மனாக இருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபு சே இதாக இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து சுயேட்சையாக ஜெயிச்சுட்டு வந்தோம் இருபத்தஞ்சி வருஷமாக. இப்போ நம்ம இதை பேரூராட்சி தலைவராக இருக்கேன், சேர்மனாக இருக்கேன்
சேர்மன்
சார். இருக்குன்றீங்க இல்லைன்றீங்க, எது சார் உண்மை அதுல?
சார். இருக்குது சார்.
அது யாரும் சொல்ல மாட்டீங்களே.
யார் அந்த சார் கேக்குறேன்.
ஆமாம், உங்களுக்கு தெரியாதுங்களா சார்? சார் ஏன் சார்
சார்? அந்த லில்லி புட்டு நீங்க சொல்லி தான்
தெரியாம தான் கேக்குறோம் சார் எல்லாருமே.
சார் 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 உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்?
சார் எங்களுக்கே தெரியும்
உங்களுக்கு எல்லாமே தெரியும் சார். ஏன் சார் நீங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறீங்க, நான் சேலத்தில் இருக்கிறேன். நீங்கள் அத்தனையும் பலந்துன்னு கொட்டை போட்டீங்க. உங்களுக்கு இப்போ என்ன ஒரு குழு இருந்தாவே நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியாதுங்களா? அது எல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச நபர் தான் இருக்குதுங்கிறாங்க. படம் எடுத்து வெளியே விட்டோம், அதில் எத்தனை சட்ட சிக்கல் இதெல்லாம் நிறையா வரும். வரட்டும், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம்.
சார். பிரதமரை க சங்கு கையில கை சங்கிலி போட்ட மாதிரி ஒரு கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணி.
லில்
அதுவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நீங்க சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு பிரச்சனை வராதா?
ஆகிட்டு போகுது. வரட்டும் வரட்டும் சார், சந்திக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் சார் வரோம். இப்போ நான் கூட தான் பேரூராட்சி தலைவராக இருக்கிறேன்னா எல்லா கட்சிக்காரங்களும் எதிர்த்து தான் நானும் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இதப்பாக முடிச்சு போடணும் முடிச்சு போடணும் கூட சொன்னாங்க. பேரூராட்சின்றது ஒரு கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் சுற்றளவு பேரூராட்சி எங்களுது டவு டவுன் பஞ்சாயத்து. அதுலேயே நான் இரு இது அது அஞ்சாவது முறை இப்போ சேர்மனாக இருக்கிறேன் நான். அதை பற்றிலாம் கவலை இல்லை, வரட்டும் சார்.
நல்ல வருமானமா சார் அதெல்லாம்?
வருமானம்லாம் நான் வாங்க மாட்டேன் சார்.
இல்ல இல்ல, அது என்னன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி பண்ணி பெரிய பெரிய இடம் சொத்துலாம் சேர்த்து வச்சுறாங்களா, அதான் கேட்குறேன். நல்ல வருமானம் கேட்குறேன் நான்.
சார் நான் வரும் வருமானம் பண்ண மாட்டேன் சார்.
உங்களுக்கு மட்டும் சொல்ல சார், எல்லாருக்கும் கேட்குறேன்.
நான் வந்து காசு வாங்க மாட்டேன் சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் பத்திரிக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா சேலத்தில் யார் என்னை பற்றி மல்லூர் மல்லூர் டவுன் பஞ்சாயத்தில் சேர்மேன் வேங்கை ஐயனார் என்னன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நான் வந்து யார்ட்டையும் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்க மாட்டேன். அஞ்சரை மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். எல்லாமே டெத் சர்டிஃபிகேட்டு, ப்ளூ பிரிண்ட்டு, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே ஃப்ரீ சார். யாரோ ஒருத்தர் வந்து அங்கே அங்கே இந்த பணம் அங்கே ஐநாட்டை கொடுத்து இந்த க ப இதை நான் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாங்கன்னா நான் அதே இடத்துல ராஜினாமா பண்ணிட்டு வரேன் சார்.
இதை நாளைக்கு நான் விசாரிச்சுக்கிறேன் சார்.
தாராளமாக விசாரிங்க, உறுதியாக விசாரிங்க.
ஓகே.
இங்கேயே எப்பயோ கூட ஃபோன் பண்ணி கேட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.